ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
கிளாப் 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 பண்ணுங்க பாடும் போது.
ஒரு தவறு செய்தால். ஸோ எதுக்காக நான் வந்து ஜென்ரலாக நான் ஆணையிட்டால் பாட்டெலாம் நம்ம ரத்தத்தில் ஊறின பாட்டு, அதெல்லாம் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தலைவரோட பாட்டு வந்து திருக்குறள் மாதிரி. அதில் வர ஒரு வரியை கூட நான் தப்பாக பாடினதா ஒரு பதிவு வந்துடக்கூடாது. இங்கே ஒருத்தர் நிற்கிறார், ஒரு கேமராமேனு, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், எல்லாத்தையும் ஜூம் வச்சிருக்காரு. அதனால் வந்து நாளைக்கு நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறத உலகம் எப்பவுமே பாராட்டாது. நம்ம 1000 விஷயம் கரெக்டாக பண்ணியிருப்போம், ஒரே ஒரு இக்கு இன்னும் எங்கேயாவது தப்பாக பேசியிருப்போம், கலாய்ப்பாங்க பாருங்க நம்மளை. அதுவும் இந்த சோஷியல் மீடியாவில் mgr பாடலை தவறாக பாடிய நடிகர் அப்படின்னு, ஐயோ சாமி. அதுக்கு பதிலாக நான் இங்கே ஒரு ஃபோனை கீழே ஒளிய வச்சு லிரிக் பார்த்து பாடினா, ஏய் கரெக்டாக பாடுறானே இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஆனால் நான் பாட்டுக்கு நான் ஆணையிட்டாலுக்கு பதிலாக அவர் ஆணையிட்டால்னு ஏதாவது சொல்லி கிள்ளி வச்சுட்டேன்னு வைங்க, அவ்வளோதான். நாளைக்கு காலையில் நானும் பழனியப்பனும் செத்தோம் ரெண்டு பேரையும்.
ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ போடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே யாருமே கிடையாது. அவ்வளோ தூரம் அவங்க சின்ன திரை நடிகராக இருக்கலாம், ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய கிரேட். டவுட்டாக இருந்தான்னா இப்போ போகிற வழியிலே நீங்கள் ராஜ்கமல் போட்டு ஐடியை செக் பண்ணி பாருங்க. ஏன்னா கணவன் இந்த பிளாக் சட்டை போட்டான்னா மனைவியும் பிளாக் சட்டை தான். இப்போ நான் எல்லாம் என் பொண்டாட்டிட்ட நான் ப்ளூ கலர் சட்டை போட்டுட்டு, ஏம்மா ஒரு ப்ளூ கலர் போடு, யோ போயா உனக்கு வேறு வேலை இல்லையா, நீ ஒரு நாளைக்கு 3 சட்டை மாற்றுவேன், நான் 3 ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு எவன்யா துவைக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ஆனால் அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே குடும்பத்தில் எல்லாருமே ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு ஒரே வீடியோவை சந்தோஷமாக போடுவாங்க. திருப்பதிக்கு போனார்னா நான் திருப்பதிக்கு போயிட்டு நான் லட்டை வாங்கிட்டு அப்படி பேசாமல் போகாமல் நான் திருப்பதி போயிருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு யார் சொல்லுவா? பெருமாளே நான் மட்டும் நல்லா இருக்கணும், ஊரில் பெய்கிற மழையெல்லாம் என் வீடு வரைக்கும் பெய்யட்டும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மழை பெய்யக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். இந்த காலத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் கொண்டவர். சின்ன திரை மட்டும் இல்லை, படங்கள் கூட நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் வரும் காலங்கள்ல நிறைய 2-3 படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு தெரியும்? இதுக்கு நீங்க கை தட்டணும். அவரை நிறைய பேர் நினைச்சிருக்காங்க சின்னத்திரை நாயகன். நம்மால எந்த ஏன்டா என்ன தெரியுமா கேட்டாரு, ராஜ்கமல் என்ன சீரியல் நடிச்சிருக்காரு சொல்லுங்க அப்படின்னப்ப அபியும் நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அபியும் நானும்ல அவர் என்ன கேரக்டர் தெரியுமான்னு நீங்க திருப்பி அவர்கிட்ட என்ன கேரக்டர்னு கேட்டது அவருக்கு பேர் தெரியாது.
தோன்றினார். அவர் என்று வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
இப்போது அருமையான ஒரு புரட்சி தலைவருடைய திரைப்படம் பார்க்க போகிறீங்க.
பறக்கும் பாவை.
ஏன்னா நான் எதனா சொல்லிட்டேன்,
இல்லை இல்லை, அதுக்கு தான் சொல்ல சொல்கிறேன்.
அதனால தான் நல்லது, சந்தோஷம்.
நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது.
பறக்கும் பாவை ரொம்ப நானும் பார்க்க போகிறேன். ரொம்ப அருமையான படம். சர்க்கஸ்லாம் புலி சிங்கம் அதெல்லாம் வரும். mgr புரட்சி தலைவர் அருமையான பாடல்களுக்கு ஆக்டிங், ஃபைட்டு, லவ் சாங்ஸு, கதை எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பேக் வழங்கும் விழா நடக்கும்.
பள்ளி பிள்ளைகளுக்கும் பெண்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பேகு, ஸ்கூல் பேக்கு வழங்க இருக்காங்க. நன்றி. ராஜீவ் சேனல் மூலமாக இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. விருந்தெல்லாம் வேறு விருந்து அருமையான நிகழ்ச்சி, அருமையான அறுசுவை உணவோடு இருக்கிறது. நன்றி. சாப்பிட்டு விட்டு என் பாட்டையும் நீங்கள் கேட்டுட்டு கேளுங்க. ஒரு திரைப்படத்தில் பாடியிருக்கேன். தஞ்சம்ன்ற திரைப்படம் வெளி வந்திருக்குது. 2012 7ஆம் தேதி மோட்சம் தேட்டரில் தான் வந்தது. ஆனால் மோட்சம் தேட்டர் இப்போ இல்லை. அது மோட்சம் தேட்டர் இந்த விருக்கம்பாக்கத்தில் விஜயான்ற ஒரு தேட்டர்லாம் வந்தது. அது திரைப்பட யூனியன் அசோசியேட் மெம்பர் நம்மளுக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு ராஜு அவர்களுக்கும் mgr பேரவை, mgr உலக mgr பேரவை அவர்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு படத்தை பாருங்கள்.
புரட்சித் தலைவரின் பறக்கும் பாவை திரைப்படம் ஒளிபரப்பப்படும். அது முடிந்து குழந்தைகளுக்கு பேக், பள்ளி பேக் கொடுக்கப்படும். அது முடிந்தவுடன் விருந்து நடைபெறும். அனைவரும் இருந்து கண்டுகளித்து சிறப்பாக நடத்தி தருமாறு வேண்டுகிறேன்.
லிசன், சிறு பிள்ளைகள்லாம் ஒரு உற்சாகமாக இருக்கீங்க, பெரியவங்களும் உற்சாகமாக இருக்கீங்க. நான் சொல்ல வந்ததுனால இன்றைய தினத்தில் திருவாளர் ராஜு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இன்றைக்கு வந்து mgr உலக mgr பேரவை அவங்களும் ctt சேனல் கெத்து சிஜி கெத்து சேனலும் சென்னை கெத்து சேனலும் சேர்ந்து ராஜு அவர்கள் இது நடத்தி கொண்டு வருகிறார். யூடியூப்பில் சேனல்லாம் இதெல்லாம் யூடியூப்பில் வரும், நீங்களாம் பார்த்து ரசிங்க. முதல் முறையாக நீங்கள் வந்து பேக் வாங்க போகிறீங்க. பள்ளிகளுக்கு பள்ளி பிள்ளைகள்லாம் வந்து பேக் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னதாக ஈவினிங் வந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நைட்டு வந்து நைட்டுனா ஒரு 7, 7:30 மணிக்கெல்லாம் உங்களுக்கு உணவு வழங்கியிருக்காங்க. உங்களுக்கு என்னோட சேர்த்தா நானும் சாப்பிட்றேன். ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய அன்பும் ஆதரவும் முடியும் வரை இருந்து பொறுமையாக படம் பார்த்துட்டு படம் பாருங்கள். இதுக்கடுத்து நாங்கள் பாடுவோம். 4 மணிலேருந்து 6 மணி வரலும் பாடுவோம். அதுக்கப்புறம் தலைவர்கள்லாம் பெரிய பெரிய தலைவர்கள், நடிகர்லாம் வராங்க, நடிகைகள்லாம் வராங்க, திரைப்பட நடிகையெல்லாம் வராங்க. அவங்களையும் பார்த்துட்டு அவங்க அன்பாக இருந்து நீங்கள் இந்த பேக் வாங்கிட்டு பள்ளி சீருடையுடைய பேக்கை வாங்கிட்டு பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு அமைதியாக இருந்து இந்த நிகழ்ச்சியை காத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். இருந்து ரசிங்க. சத்தம் போடாமல் அழகாக பெரியவங்க வந்து பேசும்போது அழகாக கேட்டு வந்து அவங்களும் உங்களுக்கு செய்வாங்க என்று இதன் மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன். அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை ராஜு அவர்களும் இந்த உலக mgr பேரவை அவங்களும் இணைந்து செய்திருக்காங்க. இது ராஜு வந்து ctt channel, Chennai கெத்து சேனல், 2 சேனலும் வச்சு யூடியூப்பில் நடத்திட்டு இருக்கார். உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும். முதல் முறையாக பாடினேன், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் படம் பறக்கும் பாவை திரைப்படத்தை முழுமையாக பாருங்கள். அதுக்கடுத்து நான் பாடுறேன். அதுக்கடுத்து இன்னும் பெரிய தலைவர்கள்லாம் வராங்க, பேசுவாங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும் என்று என் சார்பாகவும் யூடியூப் சேனல் ராஜு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆடியோ போட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்லது. நல்லா அவர் இல்லைன்னா இந்த சத்தம் வெளியே வராது. அதே போல் வீடியோ ராஜு இல்லைன்னா நம்ம அந்த அப்சர்வ் பண்ண மாட்டாங்க, முடியாது. அதனால் எல்லாரும் நம்மளுக்கு ஒத்துழைக்கிறாங்க. இது எதுனா புரட்சி தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இதெல்லாம் செய்கிறாங்க. ஸோ புரட்சி தலைவர் அவர் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். புரட்சி தலைவர் அந்த காலத்துலேருந்து பிள்ளைகளுக்கு சத்துணவு அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். இந்த வகையில் அது மூலமாக அவர் மூலியமாக mgr பக்தர்கள், ரசிகர்கள், இந்த நம்ம ராஜு mgr பேரவை, உலக mgr பேரவை, இவங்கெல்லாம் சேர்ந்து mgr பக்தர்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு அந்த பள்ளி பேக் வழங்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் தட்டுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நன்றி, நன்றி, thank you. பாருங்கள், நன்றி, வணக்கம்.
நீங்களா?
நடு ராத்திரி பூ மாதிரி பொண்ணு பயமில்லாம எங்க போகுது?
பயமில்லாம சொல்றியே, அல்லே போயுது. ராத்திரில சந்திரனை தேடி போகுது.
நான் சூரியன், சுட்டரிச்சுடுவேன், ஜாக்கிரதை.
சூரியன் ராத்திரியில் தலையே காட்டக்கூடாதே.
நல்ல பதில். அழகை விட உன் சுவையான அறிவுக்கு நான் ஆசைப்படுறேன்.
அத்தா, கைய விடுங்க.
அது சுகம், அப்படி சொல்லு.
இல்ல கூப்பிட்டா
கடவுள் வருவாரு, காவலன் வருவானா?
உன்னை கவனிக்கிற.
பசி மிகுந்த புலி இந்நேரம் அவனை பழி தீர்த்து தான் பசியும் தீர்த்துக்கிட்டு.
தேனூர்லேருந்து பஸ் பிடிச்சி நேற்று நைட்டு கிளம்பி இப்போ வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்காக. போடுவோம் போடுவோம். ராஜ்கமல் சாருக்கு சால்வை போடுறாங்க அவங்க மகள். இந்த சால்வை எடுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு போடுற மாதிரி. ராஜ்கமல் சார் வந்து அவங்கள கொஞ்சம் மரியாதை செலுத்துவார். இருங்க இருங்க. நம்ம பக்கத்தில் இருக்கோம், நம்ம வந்துடுறோம். ஆனால் பெரம்பலூர்லேருந்து வந்திருக்காங்க பாருங்க, ட்ரெயினில் பஸ்ஸில் பிடிச்சி ஒரு நாள் ட்ராவல் பண்ணி.
என்னாச்சு? ஹலோ ஹலோ ஹலோ, நல்லா கை தட்டலாமே. பாது உங்களுக்காக தான் நான் ஏற்கனவே ஒரு கதை சொன்னேன்ல, கம்பி மேல நடக்கிற கதை ஏற்கனவே உங்களுக்காக தான் சொன்னேன். இந்த மாதிரி நேரம் வந்து நீங்கள் கைத்தட்டி என்கரேஜ் பண்ணாதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ராஜ்கமல் சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். ராஜ்கமல் சார் வந்து மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் சார் அவர்களோட உறவினர். இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, நல்ல மனித நேயமிக்க உள்ள மனிதர். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ஒரு நடிகருக்கு ஜாலியாக இருக்க வேண்டிய நாள். அழகா வீட்டில் ரெஸ்ட் எடுத்து நம்ம எதுக்கே நம்ம அயனாவரம் அவங்கெல்லாம் இருக்கிறது வடபழனி, சாலிகிராமம், வளசரவாக்கம். அதை தாண்டி அவங்க இங்கே இவ்வளோ தூரம் வர்றதுங்கிறதே உண்மையிலே ஒரு mgr மேலே வச்சிருக்கிற ஒரு பாசம். பேக்கு கொடுக்கணும், மக்களை இந்த குழந்தைகளெல்லாம் பார்க்கணுங்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காக. அதுக்காகவே நீங்கள் தாராளமாக கைத்தட்டலாம். பாய் கல்யாணத்தில் போய் பிரியாணி கேட்க எப்படி கூச்சப்படக்கூடாதோ அதை மாதிரி கைத்தட்டு வாங்குறது கூச்சப்படக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவரோட ஐடி வந்து நிறைய பேர் அவரோட ஃபாலோவர்ஸாக இருப்பீங்க இன்ஸ்டாகிராமில் ராஜ்கமல்ங்கிற பேரில். தமிழ் சினிமாவிலேயே, ஏன் இந்திய சினிமாவிலேயே அவங்க குடும்பம் மாதிரி சந்தோஷமா கணவன் மனைவி ஒரு குழந்தைங்க ஃபேக் இல்லாம சந்தோஷமா மன மகிழ்ச்சியோட ஒருத்தர் ஒருத்தர் கலாச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ போடுறது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே யாருமே கிடையாது. அவ்வளோ தூரம் அவங்க சின்ன திரை நடிகராக இருக்கலாம், ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய கிரேட். டவுட்டாக இருந்தான்னா இப்போ போகிற வழியிலே நீங்கள் ராஜ்கமல் போட்டு ஐடியை செக் பண்ணி பாருங்க. ஏன்னா கணவன் இந்த பிளாக் சட்டை போட்டான்னா மனைவியும் பிளாக் சட்டை தான். இப்போ நான் எல்லாம் என் பொண்டாட்டிகிட்ட நான் ப்ளூ கலர் சட்டை போட்டுட்டு, ஏம்மா ஒரு ப்ளூ கலர் போடு, யோ போயா உனக்கு வேறு வேலை இல்லையா, நீ ஒரு நாளைக்கு 3 சட்டை மாற்றுவேன், நான் 3 ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு எவன்யா துவைக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு பஞ்சாயத்து இருக்குது. ஆனால் அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே குடும்பத்தில் எல்லாருமே ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு ஒரே வீடியோவை சந்தோஷமாக போடுவாங்க. திருப்பதிக்கு போனார்னா நான் திருப்பதிக்கு போயிட்டு நான் லட்டை வாங்கிட்டு அப்படி பேசாமல் போகாமல் நான் திருப்பதி போயிருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு யார் சொல்லுவா? பெருமாளே நான் மட்டும் நல்லா இருக்கணும், ஊரில் பெய்கிற மழையெல்லாம் என் வீடு வரைக்கும் பெய்யட்டும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மழை பெய்யக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். இந்த காலத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணம் கொண்டவர். சின்ன திரை மட்டும் இல்லை, படங்கள் கூட நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் வரும் காலங்களில் நிறைய 2-3 படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. எத்தனை பேருக்கு தெரியும்? இதுக்கு நீங்க கை தட்டணும். அவரை நிறைய பேர் நினைச்சிருக்காங்க சின்னத்திரை நாயகன். நம்மாலே எந்த ஏன்ட்ட என்ன தெரியுமா கேட்டாரு, ராஜ்கமல் என்ன சீரியல் நடிச்சிருக்காரு சொல்லுங்க அப்படின்னப்ப அபியும் நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அபியும் நானும்ல அவர் என்ன கேரக்டர் தெரியுமான்னு நீங்க திருப்பி அவர்கிட்ட என்ன கேரக்டர்னு கேட்டது அவருக்கு பேர் தெரியாது.
இல்லை, அதாவது வீட்டில் எங்கள் வீட்டில் சீரியல் பார்ப்பாங்க. எனக்கு சீரியல் பார்க்குற டைம் கிடையாது, எனக்கு சீரியல் பார்க்க நேரமும் கிடையாது. அது நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஆனால் எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நட்பாக இருப்பாங்க. அதுதான்
ஆனா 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 ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய ஜாலியான விஷயம் என்னன்னா, ராஜராஜ சோழன் குறிப்பு வரைகன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்கல்ல, ராஜராஜ சோழன் வந்து ராஜேந்திர சோழனின் அப்பா, ராஜேந்திர சோழனின் மகனுக்கு ராஜராஜ சோழன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன் வந்து வரலாறு படிச்சவர் நினைக்கிறேன். ஏ தம்பி வாங்க, யார் அவரு?
ஓகே, ஏங்க அவரை பத்தி தெரியாது, அவரை பத்தி பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படி சொல்லி பேசுறாங்க.
இல்லை, பழனியப்பன் நண்பர் வந்து என்ன சொல்றாருன்னா, ராஜ்கமல் சாரே எனக்கு தெரியாத மாதிரி சொல்றாரு.
இல்லை இல்லை,
அப்படி கிடையாது, பல வருஷமா ஒரு நண்பராக கூட பழகிட்டு இருக்காரு.
ஆமாம், ஐடியா ஃபாலோ பண்ணுங்க, நிறைய லைக் எல்லாம் போடுங்க. ஃபாலோ பண்ணுறீங்கல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா. சேனல் வந்து பழனியப்பன் சாருக்கு வந்து இந்த பெரியசாமி அவங்க வீட்டில் வந்து அவங்க கொஞ்சம் சால்வை அணிவிப்பாங்க.
ரைட், ஓகே. ஏன் ஒரு சால்வை ஏன் ஆல்ரெடி போட்டுட்டீங்க?
உங்களுக்கு ஒரு மரியாதை போட்டாச்சு, அவங்க அவங்க மரியாதை செலுத்துறாங்க.
முதல் சால்வை. பெரிய மரியாதை என்னங்க, ரிப்பீட்டு மரியாதையா இருக்கு.
வந்துரு வந்துரு வந்துரு,
Thank you thank you. வந்துடுறேன் வந்துடுறேன்.
இந்த சைடு வந்து, இந்த சைடு வந்து
வாங்க வாங்க, ரெண்டு ராஜ்கமல் சார் சேர்ந்து போடுங்க.
கிளாப் பண்ணுங்க, சத்தமே பத்தலையே. வில்லிவாக்கத்தில் சரஸ்வதியா அவங்க புரட்சி தலைவர் ரசிகர் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. சரஸ்வதி அவர்கள் வாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு சால்வை போட்டுருவாங்க. அது வராங்க வராங்க தலைவர் ரசிகர்.
ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சிருவாங்க. அதனால சார் பாடிடலாமா சார்? மியூசிக்கா? ஐயோ மியூசிக்லாம் வேணாம், சும்மா ரெண்டு வரி பாட்டு நான் பாட்டு கிளம்புறேன். நல்ல சிங்கர்லாம் இருக்காரு அவர்லாம். உலகம் பிறந்தது எனக்காவா சார்?
முடிச்சிடலாம்.